ஓம் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்கள் அநேக பாடல்களை பாபாவின் பேரிலே எழுதி அவர்கள் அழகாக பாடுகிறார்கள். அதிலே அடியேனும் ஒருவன். இருந்தாலும் நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே இந்த ஹார்மோனியத்தை இசைக்க அடியேன் கற்றுக்கொண்டிருக்கிறேன். இது இனிஷியல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ தான் ஒன்றாவதுலேருந்து ரெண்டாவதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். இந்த வெள்ளை ரீடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த வெள்ளை ரீடில் தான் இப்போ நான் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த கருப்பு கட்டையை தொடுறேன், ஆனால் வாசிக்க முடியாது, தெரியாது. வாசிக்க முடியும், இப்போ தெரியாது. இன்றைக்கு இந்த சரிகம பதனிச இந்த ஏழு எழுத்துக்களை வச்சு ஒரு பாடலை அடியேன் இயற்றி இதுலேயே ஒரு இசை மியூசிக்கும் பண்ணியிருக்கேன், பாருங்க. இந்த பாடல் அப்பா இடத்துல இறைஞ்சி, அதாவது ப்ளீஸிங் பண்ணி கேட்கறது, வேண்டுதல், அந்த மாதிரி தான். இது தகுமா சாயே, இது தகுமா சாயே, தகுமா தகுமா இது தகுமா, தகுமா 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 இது தகுமா, இது தகுமா சாயே, இது தகுமா சாயே. பக்தனன்றோ உன் பக்தனன்றோ, தகுமா தகுமா இது தகுமா, தகுமா தகுமா இது தகுமா, இது தகுமா சாயே, இது தகுமா சாயே. தப்பிதம் நான் செய்கையிலே, தப்பிதம் நான் செய்கையிலே ஒப்புதலை நீ ஏன் தந்தாய்? தப்பிதம் நான் செய்கையிலே ஒப்புதலை நீ ஏன் தந்தாய்? இது தகுமா சாயே, தகுமா தகுமா இது தகுமா, இது தகுமா சாயே. எப்பொழுதும் உம்மடியில், எப்பொழுதும் உம்மடியில் தப்பாமல் தவழுகிறேன். இது தகுமா சாயே, இது தகுமா சாயே.
கர்மவினை கழிந்திடணும், கர்மவினை கழிந்திடணும், உன்மடியில் இடம் பெறணும். கர்மவினை கழிந்திடணும், உன்மடியில் இடம் பெறணும். இது தகுமா சாயி, இது தகுமா சாயி. எத்தனை நாள் எத்தனை தான் பிறவிகளோ, எத்தனை தான் பிறவிகளோ, பித்தனை போல் உழலுவதோ. எத்தனை தான் பிறவிகளோ, பித்தனை போல் உழலுவதோ. இது தகுமா சாயி, இது தகுமா சாயி. தகுமா தகுமா இது தகுமா, தகுமா தகுமா இது தகுமா, இது தகுமா சாயி, இது தகுமா சாயி. இந்த பாட்டை பாட தகுமான்னு தெரியல, இருந்தாலும் பாபாவுடைய அந்த பாதத்தில் இருந்துக்கிட்டு எழுதியிருக்கேன், பாடியிருக்கேன். இதில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சுக்கணும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.